அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை ஜாதி தடையில்லை, மறுமணம். மணமகள் பயோடேட்டா: ஜாதி பிள்ளைமார், வயது இருபத்தாறு, படிப்பு டிகிரி. நிறம் மாநிறம், உயரம் ஐந்து புள்ளி ஐந்து, எடை ஐம்பது. அப்பா சொந்த தொழில், அம்மா குடும்பத் தலைவி. உடன் பிறந்தவர் தங்கை ஒருவர், சொந்த வீடு, இருப்பிடம் திருப்பூர். எதிர்பார்ப்பு: படித்து நல்ல வேலையில் உள்ள முப்பத்தொரு வயதுக்குள் மணமகன் தேவை. பின் குறிப்பு: சேலம், ஈரோடு, திருப்பூர், நாமக்கல், கோவை மாவட்டங்களை சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையம்.